சென்னை மணலியில் வேலை வாய்ப்பு முகாம். சென்னை மாநகராட்சி மற்றும் மணலி எஸ்ஆர்எஃப் நிறுவனத்திற்கு இளைஞர் பெண்களுக்கான வேலை வாய்ப்பு முகாம் நடைபெற்றது. தேசிய அப்ரண்டிஸ் ப்ரமோஷன் என்ஏபிஎஸ் திட்டத்தின் கீழ் இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் சென்னை மாநகராட்சி மண்டலம் இரண்டு மண்டல குழு தலைவர் ஏ வி ஆறுமுகம் மற்றும் மாமன்ற உறுப்பினர் மற்றும் எஸ்ஆர்எஃப் நிறுவனத்தின் நிர்வாக குழுவினர் கலந்து கொண்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பிற்கான நுழைவு பாரம் வழங்கப்பட்டது. இதில் மணலி, புதுநகர், திருவொற்றியூர், மாதவரம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியில் இருந்து பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு படித்த இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்ட மாணவ மாணவிகள், இளைஞர்கள் என ஆர்வமுடன் வந்து நுழைவு பாரத்தை வாங்கி பூர்த்தி செய்தனர்.